I see first time. வாங்க வாங்க, welcome to my channel Pattabiraman. Like பண்ணிடுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சத்யராஜ் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம், welcome to my channel. ஏதாச்சும் சாங் சொல்லுங்களேன், பாடலாம். ஏதாச்சும் ஒரு நல்ல பாட்டா சொல்லுங்க. லைக் வச்சு என்ன பண்ண போறீங்க? வேலை பொழப்பே இல்லையா உங்களுக்கெல்லாம்? எனக்கு வேலை பொழப்பு இல்லைங்க. நீங்க என்னங்க உங்களுக்கு ரொம்ப பிஸியா இருக்கீங்களா? நீங்க ஏன் வந்து இங்க மெசேஜ் போடுறீங்க?
ம்.
ஆ, எனக்கு வேலை இல்லை தான். உங்களுக்கு வேலை இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு இங்க வந்து மெசேஜ் போடுறீங்க? நீங்க எதுக்கு ஃபர்ஸ்ட் லைவ் பாக்குறீங்க? வேலை இருக்கிற ஆளு.
கொரடி.
ம்.
ம். போட்டா.
என்னது? ஐயோ ஆண்டவா ஆண்டவா. தங்கச்சி நாங்க நல்லா இருக்கேன் தங்கச்சி. நான் பேசுறது வந்து விருதுநகர் பேசுறேன் தங்கச்சி. எனக்கு வேலை வந்து டீச்சர் வேலை தங்கச்சி. Okay okay okay. நன்றி தோழி. எப்படி இருக்கீங்க? ராஜ் ப்ரோ வாங்க, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? Super ma'am. Tea சாப்பிட்டீங்களா மேம்? மார்னிங் என்ன டிஃபன் மேடம்? இங்க தோசை, இங்க வந்து இட்லி. நீங்க சாப்பிட்டீங்களா? Why super. தங்கச்சி நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க தங்கச்சி சொல்லுங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஒரு பையன் ஒரு பாப்பா இருக்காங்க. நான் வந்து சோளிங்கர்ல இருந்து பேசுறேன். என் பேர் மோனிஷாங்க. ஓகேவா?
ம்.
சென்ற பார்வையில் மேகம் மேகம் உன்னோட நான் கண்டு கொண்டேன்.
போட்டா. ம். போட்டா.
ஹாய் ஹாய் ராஜா ராஜ் வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்க. இப்போ வந்தவங்க யாருமே லைக்கே போடல. சேட் பண்ணவங்க யாருமே லைக் பண்ணல. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், எந்த மேனி தாங்காது செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல்.
ம்.
ஏதாச்சும் ஒரு நல்ல பாட்டா சொல்லேன். ராஜாராம் வாங்க, வணக்கம். பகலும் அழுதாச்சு, கண்ணு ரெண்டும் வாடி போச்சு, 40 நாள் விடிஞ்சாச்சு, திரும்ப நினைச்சாச்சு. தங்கச்சி என்ன வேலை பார்க்குற தங்கச்சி நீ? உங்க வீட்டுக்காரர் எல்லாம் வேலைக்காரியா? நான் வீட்டில் தான் இருக்கேன், அவர் வேலைக்கு போறாரு. தங்கச்சி எல்லாம் சொல்லு. சாப்பிட்டேன், எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? இங்க இட்லிங்க. மாரி ஹாய் மாரி வாங்க. கையில மருதாணி. ஆமாங்க வச்சேன். என்னைக்கு வச்சேன்? வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வச்சேன். ராஜாராஜ் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ராஜேந்திரன் ராஜேந்திரன் hi hi. சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டீங்க. வணக்கம் உறவுகளே. சாப்பிட்டீங்களா நீங்க? Good morning, good morning.